வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நேற்று உங்கள் மீனவன் சேனல்ல வந்து உங்கள் மீனவன் அண்ணன் ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அது என்ன வீடியோனா, தன்னை நம்ப வச்சு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு, ஏன் அவர் உங்கள் மீனவன் கம்பெனிலேருந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இது என்ன சம்பவம், அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத தாண்டி உள்ளுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதில் என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா, ஏகப்பட்ட பிரச்சனைகள் அதில் நடந்துட்டு, இப்போ ஒரு சின்ன சொல்லணும்னா, எங்கள் மச்சான் இறந்தாங்க. எங்கள் மச்சான் இறந்த இப்போ எல்லாருக்குமே இறந்தது தெரியும். எங்கள் மச்சான் இறந்துருக்க போது எங் எங்கள் இப்போ இறந்த ஒரு வாரத்தில் எங்கள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போச்சு. கம்பெனிலையும் ஏகப்பட்ட பிரச்சனைகள். அப்போ எல்லாத்தையுமே ஒரு மனிதன் உள்ளேயே வச்சு தாங்க முடியாமல் பார்த்தா, ஓப்பனாக வெளியே சொல்ல போகிறதா ஸ்மைல் அட்டாக்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்துருச்சு. நான் தான் அவசரமாக தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து வைத்தியம் பார்க்குறேன். வைத்தியம் பார்க்குறேன் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக ஐசியூவில் இருக்கிறான், அவசர வார்டில் இருக்கிறான். அன்னைக்கு ஃபுல்லாக அவசர வார்டில் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறான், வச்சிருக்காங்க. அவசர வார்டில் சேர்க்குமே எனக்கு பயமாகி போச்சு. ஒரு பதறாட்டத்தில் கை காலம் ஆடி போச்சு. அப்பவுமே வந்துக்கிட்டு எல்லாத்தையும் தெரிவிச்சிட்டேன், ஏ உங்கள் மீனவன் அண்ணனுக்கு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு. சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஆள் கூட வரலை, என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒரு ஆள் கூட வரலை. சரி, அதை தாண்டி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஒரு அந்த ஒரு நாலு மணி நேரத்திலேயே இது வாங்க அது வாங்கன்னு ஒரு நாற்பதாயிரம் ரூபா என்கிட்ட இந்த மக்கள் கருவாடு ஆர்டர் போட்ட காசு என்கிட்ட இருந்துச்சு. அந்த நாற்பதாயிரம் ரூபாய் நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டா என் அக்கௌண்ட்டு சீரும். அடுத்து ஒன்று வாங்க சொல்கிறாங்க. அப்போ வாங்க சொல்லும்போது என்கிட்ட காசு இல்லை. அப்போ நான் ஃபோன் பண்ணி ஹெர்மஸ் பெல்மனுக்கு ஃபோன் பண்ணி, இப்படி காசு இல்லை, வேமா காசு ஒரு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் போட்டு விடுங்க, வைத்தியம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. மறுபடியும் ஃபோன் பண்ணுறேன், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன். இல்லை இன்னும் காசு கடையிலேருந்து போடலை, போடாம போட்டு வருதுன்னாங்க. சொல்லி அரை மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி கடையிலேருந்து நாற்பதாயிரம் ரூபா, இன்னொரு கடையிலேருந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா, இப்படி கடையிலேருந்து காசு போட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து அக்கௌண்ட்ல வந்து உழுது. அப்போ நான் மறுபடியும் போன் அடிச்சு கேட்குறேன், இன்னும் காசு போடலை. ஏன்னா எங்களுக்கு மெசேஜ் போட்டுருவாங்க, குரூப்ல இருக்கிறதுனால அமௌண்ட்டை போட்டு விட்டாங்கன்னா மெசேஜ். அப்போ ஒவ்வொரு கடையில இருந்து காசாக வந்து உழுது. மறுபடியும் போன் அடிச்சு கேட்கேன், ஹெர்மஸ் காசு போட்டு விட்ற அப்படின்னு. இந்த போட்டு விட்றியா அப்படின்னு. அதாவது ஒரு உங்கள் மீனவன் கம்பெனியோட ஓனரு இவ்வளவு பெரிய கம்பெனி, இவ்வளவு பெரிய கடைகள் வச்சு எந்த நிலைமையில போய் அவரை பாதிச்சிருக்கோம் அப்படின்றத நீங்க யோசித்து பாருங்க. உங்கள் மீனவன் ஆஸ்பத்திரியில கிடக்காரு, அவசர வார்டுல இருக்காரு. ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு இவ்வளவு பெரிய கம்பெனில இருந்து வந்து உளமாடு கொடுக்க மாட்டாங்க.
அப்போ ஒவ்வொரு கடையில இருந்து காசு போட்டுக்கிட்டு இருக்காங்க. கடையாரவங்க மீன் வாங்கினதுக்கு காசு போடுறாங்க. ஆனாலும் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசுக்கு அலமோதுறேன். அங்கிட்டு போன் பண்றேன், கிடைக்க மாட்டேங்குது, இங்கிட்டு போன் பண்றேன், நாயா அலையிறேன். என்கிட்ட இருந்த கருவாட்டுக்கு விற்கிறேன், நான் நாற்பதாயிரம் ரூபாய் நான் கொடுத்துட்டேன், நாயா அலையிறேன். ஒரு ஒரு மனிதன் உயிருக்கு அங்க போராடிக்கிட்டு இருக்கான். சொல்லுங்க, ஒரு மனிதன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான். ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசுக்கு நாயா அலைய விட்டேன். இதெல்லாம் வெளியே வெளியே யாருக்குமே தெரியாது. எனக்கு சொல்லும் போது அந்த எங்க அண்ணனுக்கு உங்கள் மீனவனுக்கு கூட உள்ள இருக்கிற அண்ணனுக்கு கூட தெரியாது பத்தாயிரம் ரூபாய் காசுக்காண்டி இவன் என்ன பாடுபடுறான்னு. அவன் ஆஸ்பத்திரியில இருந்தான். இருந்த நாற்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டு பத்தாயிரம் ரூபாய் காசுக்காண்டி காலையில எட்டு மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நாயா அலையிறேன். எங்கேயுமே கிடைக்கல. இந்த கம்பெனியில கடையில இருந்து ஒவ்வொரு பணம் வந்து உளுந்த சீரத்தா இருக்கு, காசு போட்டு விடுங்கடா போட்டு விடுங்க, நாயா விட நாயை விட மட்டுமா கெஞ்சிட்டேன். ஆனா பத்து பைசா கூட போடல. எனக்கு எப்படி இருக்கு மனசு. சாயந்தரம் ஏழு மணிக்கு மேல ஐயாயிரம் ரூபாய் போட்டு விடுறான். அதோட அந்த ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு இங்க இருந்து வந்து எங்க அத்தாச்சி சுமித்ரா போட்டிருந்த கம்மலை கடைசி தங்க அதுதான். ஏன்னா என் பொண்டாட்டி கழுத்துல உள்ள தாலி, எங்க அத்தாச்சி கழுத்துல உள்ள தாலியை வித்து, எங்கள்ட்ட இருந்த தங்கமே தான், அதை வித்து கம்பெனிக்கு கம்பெனிக்கு வாங்கிட்டாங்க. அர்ச்சன் வியாபாரி கடன் கொடுக்கணும், உன் பொருளை வித்தாது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாங்க. அதையும் வித்து கொடுத்துட்டேன். கடைசி தங்கம் அந்த ரெண்டு கம்மல், இந்த பச்சை பிள்ளைகள் கூட ஒரு தங்கு கிடையாது. அந்த கம்மலை முதக்கிட்டு கழட்டிட்டு போய் வச்சு அப்பமும் காசு வாங்கல. பத்து ரூபா வட்டிக்கு பத்து ரூபா வட்டிக்கு ஒரு ஆள்கிட்ட வாங்கி அண்ணனுக்கு வைத்தியம் பார்த்துட்டு வைத்தியம் பார்த்துட்டு கூட்டிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். மூணு நாள் ஆஸ்பத்திரியில இருந்ததுக்கு அப்புறம் நாலாவது நாள் வீட்டுக்கு வந்திருக்கோம். வீட்டுக்கு வந்தாலும் கூட என்னன்னு கூட பார்க்கல, என்னாச்சு, எப்படி இருக்கே, உடம்புக்கு நல்லா இருக்கே எல்லாம் கேட்கல.
அதோட எங்கள் அண்ணன் நான் ஆஸ்பத்திரியிலேருந்து அவ்வளோ சம்பவத்துக்கு இடையில அவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் அண்ணன் ஆஸ்பத்திரியிலேருந்து நான் மீட்டெடுத்து கூட்டு வந்தேன். ஏன்னா எங்கள் மச்சானை மச்சானை இப்போ தான் இழந்திருக்கோம். உடனே அண்ணனுக்கு இந்த சம்பவம் நடக்குன்னா எங்களால் தாங்க முடியல. கஷ்டப்பட்டு எங்கள் அண்ணனை மீட்டெடுத்து நான் கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்ததுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடந்துச்சு, ஒரு பிரச்சனைக்குரிய விஷயங்களுக்கு என்னென்ன சம்பவங்கள் நடந்து இறங்கி செயல்படும் மிருகத்தை விட கேவலமான செயல்கள்லாம் நடந்துச்சு.
மிருகம் கூட
இப்போ மீன் பர்ச்சேஸ் நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். உங்கள் மீனவன் கடைகளுக்கு எல்லாத்துக்குமே பர்ச்சேஸ் ஆரம்பத்தில் நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஒரு ஒன்றரை வருஷமா நான் பண்ணலை. உங்கள் மீனவன் கடைக்கு ஆரம்பத்தில் மீன் தரமான குவாலிட்டியாக வந்திருக்கும். ஆரம்பத்துல இருந்து நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ தூத்துக்குடி நான் பர்ச்சேஸுக்கு போறேன் அப்படின்னா ஏன் அந்த இப்போ கெருமஸ் ஸ்பெல்மெண்ட் தான் அக்கௌண்ட்டு, அவர் காசு வந்து டிரைவருக்கு தான் மாற்றி விடுவார். அதாவது வேலை பார்க்குற டிரைவர் எனக்கு மாற்றி விட மாட்டார். ஏன்னா அந்த ஐயாயிரம் ரூபா டீசலுக்கு நாலாயிரம் ரூபா, மற்ற பேருக்கு ஒரு ஐநூறுரூவா செலவழிச்சுட்டு அந்த ஐநூறுரூவாயை நான் தின்றுவேனா அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி டிரைவருக்கு மாற்றி விடுவார். நான் டிரைவர்கிட்ட ஐநூறுரூவா விட்றா, நூறுரூவா விட்றா, இரநூறுவா விட்றா நான் கேட்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு கொண்டு போனாங்க. அதாவது ஒரு மட்டமான கேரக்டர் என்னென்ன முடிவுலாம் எடுக்கும் அப்படின்றத நீங்க இந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கிறணும். அந்த சம்பவம். அதே மாதிரி ஒவ்வொரு கடத்திறப்பு விழாவுக்கும் உங்கள் மீனவன் ஒவ்வொரு கடத்திறப்பு விழாவுக்கும் போகும்போது ஒரு ஐயாயிரம் ரூபாய் இந்தாங்கண்ணே இந்தாங்கண்ணே ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்கிறேங்கண்ணே, தனிப்பட்ட தேவைக்கு இந்த செலவழிக்க போவோம், நீங்க உங்க தேவைக்கு செலவழிப்பிய கொள்ளுவீங்க, இந்தாங்கண்ணே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கிறேன் ஆயிரம், அதெல்லாம் இல்லை. ஒரு ஐநூறு ரூபாய்க்குனாலும் அவங்களுக்கு போன் அடிக்கணும், ஒரு ஆயிரம் ரூபாய்க்குனாலும் போன் அடிக்கணும். ஒரு யாருக்காவது ஒரு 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 பொம்பளை முடியாத ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குதுன்னா டேய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுறா அவங்கள்ட்ட கெஞ்சணும். இது இது எப்படி இருக்குன்னா, அவன் ஒரு டீ குடிக்கணும்னா கூட அவன் போன் பண்ணி ஏன்னா காசு டேய் ஒரு பத்தாயிரம் எனக்கு போட்டு விடுங்கடா, ஒரு ஐயாயிரம் செலவு போட்டோம்னா போட்டு விட மாட்டாங்க. சரியா? அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே அவங்களே போய் நிக்கணும், எல்லாத்துக்குமே அவங்கள்ட்ட போய் நிக்கணும். ஆஹ் ஏன்னா அவங்க வந்து வானத்துல இருந்து குதிச்ச வந்த தூதர்கள், ஆஹ் அவங்க பெரிய அரசர்கள். நாங்கெல்லாம் வந்துகிட்டு அவர்களுக்கு கீழே அப்படியே மண்டிட்டு ஐயா ஐநூறு கொடுங்கய்யா ஆயிரம் கொடுங்கய்யா அப்படின்னு லைஃப்லாம் கேட்டிருந்தா இன்னைக்கு எந்த பிரச்சனையெல்லாம் ஓடி இருக்கோம். இந்த மாதிரி சம்பவங்கள் ஒவ்வொரு கடை திருவிழாக்குமே இந்த வெறு விரக்தியில அவனோட பர்சனல் காசை தான் செலவழிப்பான். இப்ப இவங்க அவ்வளவு பேர் அந்த அளவுக்கு செலவழிக்கும் போது முதற்கண்டு இவன் கார் எடுத்துட்டு மறுநாளே வந்துருவான். கடை திறப்பில் முடியுமோ அவங்க ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவாங்க. ரூம் போட்டு அது எப்படி எப்படியே இருந்துட்டு மறுநாள் தான் இவன் வருவான். அப் இவன் அன்னைக்கே கிளம்பி வந்துருவான். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இவரை என்னன்னா எந்த அளவுக்கு மட்டப்படுத்தணும், எந்த அளவுக்கு எங்களை கஷ்டப்படுத்தணும். நல்லா கேட்டுக்கிறீங்க. ஒரு வியாபாரிக்கு நாங்க ஒரு முப்பதாயிரம் ரூபாய் காசு கொடுக்கணும். அந்த வியாபாரிக்கு அந்த வியாபாரி வந்து எங்கள்கிட்ட மீன் கேட்கிறான். நாங்க மீன் நிறைய வச்சிருக்கோம், எங்கள்கிட்ட மீன் கேட்கிறான். அப்போ ஜெவின்னு சொல்லி ஒருத்தவன், அதாவது கெருமஸ் ஃப்ரெண்டு, கம்பெனில வேலையெல்லாம் பார்க்க வரல, கெருமஸ் ஃப்ரெண்டு சரியா, அவர் வந்து பர்சனல் பிஏ அவருக்கு. அவன் வந்துகிட்டு கம்பெனில இருக்கிறான். அப்ப நான் போன் அடிச்சு, டேய் இப்படி ஒரு வியாபாரி வருவாங்க, அவங்களுக்கு மீன் கொடுத்துட்றா, அவங்களுக்கு நம்ம காசு கொடுக்கணும், அதுக்கு வேலைக்கு ஒரு பத்தாயிரம் பதினாயிரத்துக்கு மீன் எடுத்து கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லி சொல்றேன். அதுக்கு அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்த கம்பெனியோட ஓனர் கெரும சொல்லட்டு நான் கொடுக்குறேன், நீ யாரு, நீ சொன்னானா நான் கொடுக்கணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ எவ்வளவு கேவலமான மனநிலையில அவனை கொண்டு போயிருக்காங்க. அப்பனா சொல்லி இருந்திருக்காங்க, இந்த கம்பெனிக்கு நாங்க தான் ஓனரு, அவங்க எல்லாம் சும்மா, அவங்க எல்லாம் ஒரு எடுபுடி வேலை பார்க்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வேலை பார்க்கிறவங்க முதற்கொண்டு எங்களுக்கு மரியாதை கொடுக்காத அளவுக்கு இவன் ஓனர்ல. ஏன்னா அவங்க தானே காசு கொடுக்காங்க. இப்போ வந்துகிட்டு அந்தோனி என்ன சம்பளம் பாக்கின காசு வாங்கிட்டாங்க கேட்டா அவனுக்கு சம்பளம் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அந்தோனி போய் கேட்டனால அவர்கிட்ட போய் கெஞ்சணும், ஆஹ் கெருமஸ் என்ன காசு போடுங்கன்னா ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா போட்டு விடுவாரு. எப்படி லட்சக்கணக்காக இருப்ப சம்பளம் கொடுக்கணும், ஆனா ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா போட்டு விடுவாரு. ஒரு பண போதையோட மப்பு எப்படின்னு தெரியுமா? என்ன போதை, பண போதையை விட என்ன போதைன்னு சொல்றேன் கேளுங்க. அவர்கிட்ட போய் காத்து நிக்கணும், ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா காசுக்கு அவர்கிட்ட போய் வெயிட் பண்ணணும். அவர் இப்ப சோப்புக்குள்ள ஐயாயிரம் ரூபாய் வச்சிருந்தாலும் ஒரு ஐநூறு ரூபாய் கேட்டா அது ஒரு ரெண்டு மணி நேரம் அவர் நிப்பாட்டி தான் கொடுப்பாரு, வெயிட் பண்ண வச்சு தான் கொடுப்பாரு. ஒரு வியாபாரியை வந்து காசு கேட்க வந்தாலும் அதே மனநிலை தான். இப்போ இது வந்து ஒரு மனித தன்மையே கிடையாது. இது வந்து நான் எங்க அண்ணன் ஏகப்பட்ட நேரம் சொல்றேன், இங்க வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு, வேற மாதிரி இது நடந்துகிட்டு இருக்கு, இது வேண்டாம், இது வேற மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க, இதோட பிரச்சனையை சொல்லு அப்படின்னு. எனக்கு பிரச்சனை புரியுதுடா அந்தோணி, எல்லாமே தெரியுது, நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லை, எனக்கு எதுவும் தெரியல, அவன் காட்டின இடத்துல நான் கையெழுத்து போட்டுட்டேன், எனக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
என் என் உயிரை பத்தி கூட அவங்க கவலைப்படல. நான் செத்தா உண்மையிலேயே எங்க அண்ணன் எங்க அண்ணன் வந்துகிட்டு உண்மையிலேயே மனித மனதளவுல ஒரு தங்கமான ஆளு.
அதனால.
யாரையுமே இதுவரைக்கும் ஆஹ் நெகட்டிவா பேசினதில்ல, திமிரா பேசினதில்ல. அவ்வளவு ஒரு நல்ல மனிதர். ஒரு ரூபா, அதாவது ஒண்ணுமே இல்லாதவனை இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா உருவாக்கி வச்சிருக்காரு. ஆனா ஒண்ணுமே இல்லாதவன் இவ்வளவு பெரிய ஆளா உருவானதுக்கு அப்புறம் இந்த உருவாக்குன ஆளை இன்னைக்கு தூக்கி வீசிட்டாங்க. கண்டிப்பா இது வந்து கடவுள் ஒருத்தர் இருக்காரு, கண்டிப்பா அதை கேட்பாரு. இந்த ஒரு அது என்ன சொல்றது, மக்கள் சப்போர்ட்டு கண்டிப்பா அண்ணனுக்கும் சரி எங்களுக்கும் சரி இருக்குது. ஆஹ் கண்டிப்பா இன்னும் கூடிய சீக்கிரம் ஏகப்பட்ட உண்மைகள் உள்ள இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோவா அந்த உண்மைகளை நான் சொல்றேன். ஏகப்பட்ட விஷயங்கள் அதுக்குள்ள நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருக்குது. ஆனா எல்லாமே வந்துகிட்டு ஒவ்வொரு வீடியோவா நான் சொல்றேன். கண்டிப்பா வந்துகிட்டு இதுக்கு எல்லா மக்களும் சேர்ந்து முடிஞ்ச வரை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்க இந்த கம்பெனியை மீட்டு எடுக்கிறதுக்கு தான் நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.